இன்றைய Panjangam ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வியாழக்கிழமை. மிருகசீரிஷம் நட்சத்திரம் காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். தேய்பிறை துவாதசி திதி பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. யோகம் சரியில்லை. விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. மூன்றாம் இடத்துல சந்திரன், அதுவும் புதனின் வீட்டில். அதனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். வழக்கு சம்பந்தப்பட்ட செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பம் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்துல நீண்ட நாள் பகை விலகும். நன்மைகள் அதிகரிக்கும். எதிரிகள் கூட நட்பு பாராட்டுவார்கள். எட்டாம் இடத்திற்கு குரு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடம்பு மட்டும் கொஞ்சம் அசதி இருக்கு. காரணம் ராசிக்கு சனி பார்வை இருக்கிறதுனால. வக்கர சனிங்கிறதுனால பெருசாக பாதிப்பில்லை. பட் இருந்தாலும் உடல் சோர்வு இருக்கும், மனச்சோர்வு இருக்கவே இருக்காது. மனசுல குதூகலமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். இதன் மூலமாக உங்களை பற்றி பெருமைப்பட பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால குடும்ப சந்தோஷம், பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். ஆனால் பண விரயம் மட்டும் ஜாஸ்தியாக இருந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
ரிஷப ராசி. குடும்பஸ்தானத்துல சந்திரன், நான்காம் இடத்துல புதன், இரண்டாம் வீட்டு அதிபதி. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். தங்க நகைகள் சேமிப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அல்லது மனதிற்கு பிடித்தவர்கள் உங்களிடம் மனம் விட்டு பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இருந்த மனஸ்தாபம் விலகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வழக்குகளுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்றுத்தரக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசிய வார்த்தை விரயம் ஏற்பட்டாலும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பண வரவுகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உத்தியோகத்தில் வேலை பண்ணுறவராக இருந்தால் அரசு உத்தியோகமோ தனியார் நிறுவனத்தில் வேலையோ உங்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மனம் கவர்ந்தவர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். நண்பர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறதுனால உங்களுக்கு பண செலவு ஏற்படுமே தவிர அதனால நஷ்டம் கிடையாது. உங்களுடைய வழக்குகளில் அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைங்கிறத ஃபாலோ பண்ணுங்க, நன்மைகள் ஏற்படும். மிதுன ராசி. ராசியில சந்திரன் இருக்கிறதுனால தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு மனசுல இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய வாய்ப்புகள் வருது. அதனால தடுமாற்றங்களிலிருந்து வெளிவருவீர்கள். உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதற்காக நீங்க செலவு செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்க. இன்று குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சட்டுன்னு மறந்துடுவீங்க. சட்டுன்னு பால் எப்படி பொங்கி அடங்குறதோ அது போல நீங்களும் கோபப்பட்டு உடனே அடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாருக்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசிடாதீங்க. இரண்டாம் இடத்து சூரியன் வார்த்தைகளில் உஷ்ணத்தை ஏற்படுத்துவார். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு வேலை பளுவையும் அலைச்சலையும் ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய வகையில் இருக்கு. புதிய பொறுப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வார்த்தைகளினால் மரியாதை வரக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த செலவுகள் குறைந்து வருமானம் சேமிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மருத்துவ ரீதியான தேவைகள் தாயாருக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும்.
கடக ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. ஆனால் யோகாதிபதி கிரகங்களான குருவும் செவ்வாயும் இணைந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது குழந்தைகள் மூலமாக உங்கள் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிறப்பான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் நீங்கள் ஒன்றா அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணணும், இல்லாட்டி செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுத்தினாலும் தொழில் ரீதியான ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களே உங்களை பாராட்டி பெருமைப்பட பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களையும் நீங்கள் பாராட்டி பேசுவீர்கள். இனிமையான வார்த்தைகள் மூலமாக எதிரிகளையும் நட்பாக்கிக் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவுல இது நாள் வரை இருந்து வந்த அந்த அதிருப்தி அலை மாறுவதற்குண்டான யோகம் ஏற்பட்டு மனசுல இருந்த கவலைகளை போக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இருந்த கருத்து மோதல்கள் குறைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இதுவரை கிடைக்காத அளவுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பதவி உயர்வு, சிலருக்கு செல்வாக்கு அதிகரித்தல், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. விரயாதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவை கொடுத்து கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். தொழில் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, சொந்தமாக பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வளர்ச்சிக்கான வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துமே தவிர சங்கடத்தை ஏற்படுத்தாது. ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் மேன்மையை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள், நீங்கள் வீடு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணாலும் சரி, விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணாலும் சரி, நிலம் சார்ந்த எந்த தொழில் செய்பவர்களுக்கும் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும், இடமாற்றம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள், அரசாங்கம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் ஒழுங்கா கவனமாக கட்டிடுறது நல்லது. இல்லாட்டி வீண் செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். குறிப்பாக எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி ராசியில இருக்காரு. சனியின் வக்கர பார்வையில சுக்கிரனோட இணைந்து இதன் காரணமாக உங்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி வேலை பண்ணினேன் சார், அங்கேருந்து எனக்கு வர வேண்டிய பாக்கி பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இன்று வருவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில கவலைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒன்றா கவலையாக இருக்கும் அவருடைய ஹெல்த் பற்றி, இல்லாட்டி அவருடைய ஹெல்த்துக்காக செலவு ஏற்படும், அல்லது ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களே அதுக்கு காரணமாகவும் இருப்பீங்க. இன்று உங்களுக்கு செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகள் இருக்காது. பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இழப்புகளை சந்திக்கும். கன்னி ராசி தசமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் முறையில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய எதிரிகளுக்கு உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை பரப்புவதற்குண்டான சூழ்நிலையை நீங்களே அமைச்சு கொடுக்குறீங்க. அதனால வேண்டாத விஷயத்தை பற்றியோ இல்லை எதிரிகளை பற்றியோ நீங்கள் கவலைப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் இன்னைக்கு ஏகப்பட்ட எண்ணங்கள் என்ன விரயங்கள் ஏற்படும். ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. அலுவலக அலுவலக ரீதியாக தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்பட்டாலும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல உங்களை பற்றியோ இல்லை உங்களுடைய நீங்கள் செயல்படும் முறையை பற்றியோ யாராவது விமர்ச விமர்சனம் பண்ணாங்கன்னா அதை பற்றி பெருமையாக பேசாமல் அதை பற்றி கவலைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று கவலைகளை மறக்க வேண்டிய நாள். ஆனால் கவலைகள் மறக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் விரயத்தில் இருக்காரு, விரயாதிபதி லாபத்தில் இருக்காரு, லாபஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் இருக்காரு. முந்தின கட்டத்தில் ஒவ்வொரு கிரகமும் இருக்கு. விரயாதிபதியான சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்காரு, லாபஸ்தானாதிபதியான சந்திரன் பதினொன்றாம் இடத்துல பத்தாம் இடத்துல இருக்காரு, ராசிநாதன் ஒன்னாம் இடத்துல இருக்கிற வேண்டியவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய எண்ண விரயங்கள் அனாவசியமான கௌரவத்தை சந்து சங்கடப்படுத்துகிற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் ஏற்படாத ஒரு சிறப்பான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல நல்ல தெளிவு ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷ செலவுகளாக இருக்கும். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். தாயாருக்கும் உங்களுக்கும் நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான செலவுகள் அல்லது பூர்வீக சொத்து விஷயமா நீங்க எடுக்க முடிவுகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கையிருப்புகள் கரையாது, ஆனால் பணம் வந்துட்டே இருக்கும். வர பணம் செலவாயிட்டே இருக்கும். செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. வீண் பிடிவாதத்தினால பூர்வீக சொத்து விஷயத்துல ஏதாவது குழப்பம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட தவறாக இருக்குமே தவிர குடும்பத்தாரின் தவறாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
துலாம் ராசி. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு மனோதிடத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் ரீதியான முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அலுவலகம் சார்ந்த வேலையில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வேலை ரீதியான முயற்சிகளில் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் குழந்தைங்க கிட்ட கோவப்பட்டு பேசுவீங்க, அல்லது குழந்தைகளின் செயல்பாடுகளை அனாவசியமான விமர்சனங்களை வைத்து அவர்களின் மனதை காயப்படுத்துவீர்கள். நிதானத்துடன் பேசுவது நல்லது. வார்த்தைகளில் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தாரின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அடுத்தவங்களை பற்றி காயப்படுத்தி பேசுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு, அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு பண விவகாரங்களில் பாதிப்புகள் இல்லை. வருமானத்திற்கு குறைவில்லாத நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தாரின் எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய சுய முயற்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் மெடிக்கல் துறை சார்ந்தவர்களுக்கும் இன்று பெரிய மனிதர்களின் தொடர்பும் சந்திப்பும் நிகழ்வதன் மூலமாக தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் வாயடைத்து போகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் உங்களுக்கு முக்கியத்துவம் அதிகரிக்கக்கூடிய யோகம். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான சங்கடங்கள் குறைவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும் சொன்ன அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வீடு வாங்குறதுக்கோ இல்லை புதிய வீட்டு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ரி ப்ராசஸ் பண்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. செலவுகள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சந்திரன் புதன் வீட்டில் இருக்காரு. புதன் உங்களுடைய தசமஸ்தானத்துல சுக்கிரனோடு அணைஞ்சிருக்காரு. இன்று அலுவல் ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ நீங்கள் வீண் அலைச்சலை சந்திப்பீர்கள். மனம் சஞ்சலத்தை சந்திக்கும். வீண் வாக்குவாதங்களை யார்கிட்டயாவது வாக்குவாதம் பண்ணணும், யார்கிட்ட பண்றதுன்னு தெரியாது. வீட்டில் இருக்கிறவங்க உங்க கணவன் மனைவி உறவுல எந்த பாதிப்பும் இல்லை. நீங்க அவங்க சொல் பேச்சு கேட்பீங்க, அவங்க உங்க சொல் பேச்சு கேட்பாங்க. அதனால பெருசா பாதிப்பு இருக்காது. உறவுகள் மத்தியில் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் வெளியில போற இடத்துல எல்லாம் எல்லாருக்கிட்டையும் எதை விதண்டாவாதம் பேசி உங்களுடைய மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு சக மணிய சக பணியாளர்கள் மத்தியில் பெருமதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசாதீங்க, நண்பர்களாக இருந்தாலும் சரி. ஆனால் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல மனச்சலனம் ஏற்படுமே தவிர உடம்புல எந்த வியாதிக்கும் காரணமாக இருக்காது, எந்த வியாதிக்கும் அந்த இடத்துல பிரச்சனை இருக்காது. பட் இருந்தாலும் மன சஞ்சலம் ஏற்படும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பின் காரணமாக உடல் அசதி ஏற்படுகின்ற நாள். புதிய மனிதர்கள், புதிய பெரிய மனிதர்களின் சந்திப்பு இன்று சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அரசியல் ரீதியான தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி வளர்ச்சியை தரக்கூடிய யோகமான நாள். பட் இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அதுவும் நீங்கள் கலைத்துறை நண்பர்களாகவோ கலைத்துறை சார்ந்தவர்களோ இல்லை படிப்பு சார்ந்த தொழில் பண்ணுறவரோ ஏதோ ஒரு விஷயமா இருந்ததுன்னா அது உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தனுசு ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு மன நம் மன நிம்மதியை தரக்கூடிய நற்செய்திகள் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பா கணவன் மனைவி உறவுல புதிய அத்தியாயம் துவங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மனசுல எந்த விதமான பேதமும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை துவக்குங்கள். அதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இளம் வயது பிராயத்தினர் இல்லை எனக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுத்து, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இன்று நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக தொழில் அமையாமல் வேலை அமையாமல் இருப்பவர்களுக்கும் நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு கௌரவம், தொழில் அமைவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் இருந்தாலும் அதை சந்தோஷமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து பேச்சு சாதுரியத்தின் மூலமாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஆனால் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வார்த்தைகளில் சற்று அதிகாரம் துணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதிரிகளையும் மிரட்டல் வார்த்தைகள் பயன்படுத்தி சஞ்சலத்தை ஏற்படுத்துவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில சில அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கும் யோகம் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படும். மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் பாட்டு பாடுறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அமோகமான வளர்ச்சி இருக்கு. புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில சில வருமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். தந்தையிடமிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டு புதிய நண்பர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகளையோ அல்லது வீடு சார்ந்த விஷயங்களிலோ அல்லது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலோ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதனால உங்களுக்கு வீண் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுல உங்களுக்கு உங்களுடைய தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு செய்யும் உதவிகள் உங்களுக்கு பிற்காலத்தில் திரும்பி வருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில், அதாவது வியாபாரத்திற்குண்டான கடன் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டு அந்த கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருக்கிற ஈகோ கிளாஷ் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவர் கணவர் தான், அவர் மனைவி தான் அப்படிங்கிற எண்ணம் வரணும். நண்பர்கள், சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்கள் குடும்பத்தாரின் சந்தோஷத்திற்கு ஆளாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். செலவுகள் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பா வியாபாரத்துல அரசாங்கத்தினால் ஏற்பட்ட தடைகள் அல்லது மேல் அதிகாரிகளால் ஏற்பட்ட தடைகள்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். செல்வாக்கு மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்பராசி. குழந்தைகள் விஷயத்தில் இன்று தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் புரிதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பாக உங்க குழந்தைகள் உங்க பேச்சுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு சில நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு உண்டான உபாயத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்களுக்கு உங்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளும் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தி அலைச்சலை ஏற்படுத்தினாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். அதனால உங்களுக்கு நற்பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு இன்று நேர விரயம் ஏற்படும். அதே சமயம் வியாபார விஷயத்துல பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல வீண் விரயங்கள் ஏற்படும். குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படாமல் செயல்படுவார்கள். அதனால அவங்களுக்கும் உங்களுக்கும் மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமா எந்த விதமான செயல்பாடுகளிலும் நீங்கள் குறுக்கிடாம இருங்க குழந்தைகள் விஷயத்துல. ஏன்னா நீங்க மெதுவாக தான் பேசணும், நிதானமா பேசி புரிய வைக்கணுமே தவிர அதிகாரத்தை பயன்படுத்தினால் சிக்கல்கள் அதிகரிக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக, உடன்பிறப்புகள் ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களின் தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்துவார்கள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலாக நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய நேரம். உங்களுடைய வீடு மனை அடமானம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பண உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். மீன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குமான்னு கேட்டால் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவோ தாயாரின் ஆரோக்கியத்திற்காகவோ அலைச்சலை சந்திப்பீர்கள். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அடிச்சு பிடிச்சு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும், பரபரப்போட வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். அல்லது உங்களுக்கு ஒரே விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால மற்ற வேலைகள் தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் உங்களுடைய படிப்பிற்காக நீங்கள் கொஞ்சம் பிரயத்தனப்பட்டாதான் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். பிரயத்தனப்படலை, அதாவது கஷ்டப்படலை அப்படின்னா உங்கள் வெற்றி தாமதமாகும் அல்லது இழுபறி நிலைமையை சந்திக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தவங்களுடைய வேலையும் சேர்த்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தவங்க பண்ணின தப்புக்கு நீங்கள் திட்டு வாங்குற மாதிரி இருக்குது. போகிற வரவெல்லாம் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை காலேஜில் ஒர்க் பண்ணாலும் சரி, வேறு எங்கே ஒர்க் பண்ணாலும் சரி, யாராவது உங்களை தாண்டி போனாங்கன்னா உங்களை ஏதாவது ஒரு விமர்சனம் பண்ணிட்டு போவாங்க. அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும், எரிச்சல் தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சலனம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். மனச்சலனம் ஏற்படும். நீங்கள் வெளியில் போகணும்னு நினைப்பீங்க, போக முடியாது. வெளியில் போகிறவங்களுக்கு இந்த மாதிரி தடங்கள்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவர்களுக்கு ஆரோக்கிய சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் சார்ந்த அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால் முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். இன்று கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி எடுத்தால் மட்டும்தான் நிம்மதியாக இருக்கலாம், இல்லாட்டி ஆரோக்கிய சஞ்சலத்தை சந்திப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்களில் உங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அதனால் நீங்கள் சில சமயம் நண்பர்களிடம் கடன் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். சில சமயம் வாழ்க்கை துணையிடமே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு அனாவசியமான எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே உங்களுக்கு பண வரவு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.